வணக்கம் மக்களே, welcome back to our channel INFO366. இப்போ ரீசெண்டாக நம்ம தமிழ்நாட்டோட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆபத்து நம்ம வாசப்படியை தேடி வந்துடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது எதுக்காக அவர் சொன்னாரு அப்படின்னா, தொகுதி மறுவரை இந்த ஒரு விஷயத்துக்காக தான் அவர் ஆபத்து நம்ம வாசப்படியை தேடி வந்துருச்சு அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. இந்த தொகுதி மறுவரையறைக்கும் அண்ட் caste census வந்து டிஜிட்டலாக நடக்க இருக்கிறதுக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய பேசு பொருள்கள் என்ன, இந்த டிஜிட்டல் caste census அப்படின்றது என்ன மாதிரி நடக்க போகுது, எப்படிலாம் நடக்க போகுது, என்ன மாதிரி கேள்விகள்லாம் கேட்க போறாங்க அப்படின்றத தான் இந்த வீடியோல நம்ம டீடைல்டாக பார்க்க போறோம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் இன்ஃபர்மேட்டிவ் விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா INFO366 subscribe பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது கண்டென்ட் பத்தி தெரியணும்னா அதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோக்குள்ள போலாம். இது INFO366. இப்போ எல்லாமே டிஜிட்டல் மயமாயிடுச்சு. இப்போ நாட்டோட முதல் டிஜிட்டல் சென்சஸ்மே வந்து நடக்க இருக்கு. இந்த ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பை ரெண்டு கட்டங்களா நடத்த இருக்காங்க. முதல்ல வீடுகளோட லிஸ்டிங் எடுக்க போறாங்க, எவ்வளவு வீடுகள் இருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களோட லிஸ்ட்டை எடுக்க போறாங்க, ஒவ்வொரு வீட்லயுமே எத்தனை நபர்கள் இருக்காங்க அப்படின்றது. இதுக்காக 30 லட்சம் பணியாளர்களை ஈடுபடுத்த போறதாவும் இதுக்கு கிட்டத்தட்ட 13,000 கோடி வந்து தேவைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, டிஜிட்டல்ல எப்படிங்க பதிவு பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு சென்சஸ்க்கு இதுக்காக டிஜிட்டல் ஆப் அண்ட் போர்ட்டலை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு ஆப்ல நம்மளோட மொபைல் நம்பர் அண்ட் ஆதார் நம்பரை வந்து போட்டு லாகின் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட டீட்டெயில்ஸை வந்து அதில் ரெஜிஸ்டர் பண்ண முடியும். இதுல நேஷனல் பாப்புலேஷன் ரெஜிஸ்டர்ல ஆல்ரெடி வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாதான் இந்த ஒரு டிஜிட்டல் ஆப் மூலியமா ரெஜிஸ்டர் பண்ணிக்க முடியும். சென்சஸை வந்து பாத்தீங்கன்னா நம்மளால லாகின் பண்ணிக்க முடியும்னு சொல்லியிருந்தாங்க. பட் இப்போதைக்கு இதை பத்தி எந்த ஒரு நியூ அப்டேட்ஸுமே வரல. சரி, இந்த ஒரு டிஜிட்டல் சென்சஸ்ல என்ன மாதிரி கேள்விகள்லாம் கேட்கப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, வழக்கம் போலதாங்க பேரு, நம்மளோட ஜெண்டர், ஏஜ், அதுக்கப்புறம் வந்து மேரிட்டல் ஸ்டேட்டஸ், மதம் என்ன, தாய்மொழி என்ன, மாற்றுத்திறன் ஏதாவது இருக்கா, நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க அண்ட் உங்களோட கல்வி தகுதி என்ன அப்படின்றதுமே கேட்கப்படும். கூடுதலா வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டோட கூரை, அதாவது குடிசை வீட்டில் இருக்கீங்களா, ஓட்டு வீட்டில் இருக்கீங்களா, இல்ல தளம் போட்ட வீட்டில் இருக்கீங்களா அப்படின்ற தகவல்களை கூட இந்த ஒரு டிஜிட்டல் சென்சஸ்ல கேட்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம வீட்டு தலைவர் ஆனா பெண்ணா அப்படின்றதுமே வந்து கேட்கப்படும். இதை தாண்டி பட்டியல் இனத்தை சார்ந்தவர்களா நீங்க அப்படின்ற கேள்வியுமே இந்த ஒரு சென்சஸ்ல கேட்க போறாங்க. ஆல்ரெடி சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றதான் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ நீங்க எந்த சாதியை சேர்ந்தவங்க அப்படின்றதையுமே இந்த ஒரு சென்சஸ்ல நீங்க மென்ஷன் பண்ற மாதிரி இருக்கும். இதை தாண்டி உங்க வீட்டோட இபி கனெக்ஷன் வந்து என்ன மாதிரி இருக்கு, தண்ணி வந்து உங்களுக்கு என்ன மாதிரி கிடைக்குது, அண்ட் வந்து பாத்தீங்கன்னா கழிவறை இருக்கா, கேஸ் இணைப்பு இருக்கா, அதுக்கப்புறம் வீணாகிற தண்ணியை நீங்க என்ன மாதிரிலாம் யூஸ் பண்றீங்க, அதாவது மழைநீர் சேகரிப்பு திட்டம் மாதிரியான திட்டங்களை ஏதாவது நீங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களா உங்க வீட்டுல அப்படின்ற மாதிரி கேள்விகளுமே இந்த ஒரு சென்சஸ்ல கேட்கப்படும். இதை தாண்டி உங்க வீட்டுல டெலிஃபோன் இருக்கா, வைஃபை கனெக்ஷன் இருக்கா, எவ்வளவு வண்டி வச்சிருக்கீங்க, எத்தனை வண்டி வச்சிருக்கீங்க அண்ட் என்ன மாதிரி வண்டி வச்சிருக்கீங்க அப்படின்றதையுமே காரா பைக்கா அப்படின்றத மென்ஷன் பண்ணணும். இதுக்கு முன்னாடி 1931ல தான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடந்திருந்தது. அப்ப இந்தியால கிட்டத்தட்ட 4000 சொச்சம் வந்து கேஸ்ட் இருக்கு அப்படின்னு சாதிகள் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 46 லட்சம் கேஸ்ட் சப்காஸ்ட் வகைகளை வந்து சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த ஒரு டிஜிட்டல் ஆப் மூலியமா நம்மளோட கேஸ்ட் செலக்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த 46 லட்சம் கேஸ்ட் அண்ட் சப்காஸ்ட்டை வந்து இவங்க உள்ள கொண்டு வருவாங்களா அப்படின்ற சவாலான விஷயங்களையுமே இந்த ஒரு டிஜிட்டல் சென்சஸ்ல வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த ஒரு டிஜிட்டல் சென்சஸ் அண்ட் வந்து நடக்கக்கூடிய சாதிவாரி கணக்கெடுப்பு அண்ட் தொகுதி மறுவரைக்கு இருக்கக்கூடிய பேசு பொருட்களா என்ன இருக்கு, எதுக்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆபத்து நம்ம வாசல் வரைக்கும் வந்துடுச்சு அப்படின்னு சொன்னாரு அப்படின்னா, இந்த caste census, அதாவது இந்த டிஜிட்டல் சென்சஸ் அப்படின்றது 2027ஆம் ஆண்டு தான் எடுக்க போறாங்க. அதுக்கான பணிகளை தான் இப்ப ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்காக 2027ஆம் ஆண்டு தான் இவங்க caste census எடுக்க போறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தொகுதி மறுவரை அப்படின்ற மிகப்பெரிய கட்டமைப்பு இதுக்குள்ள வந்து மறைமுகமா வருது அப்படின்றதுதான். 2026ஆம் ஆண்டுக்கு அப்புறம் தான் அடுத்த தொகுதி மறுவரையை வந்து எடுக்கணும் அப்படின்ற ஒரு சட்டம் இருக்கு. அப்படி எடுக்கும் போது நம்ம சவுத் இந்தியால இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ் எல்லாத்துமே பாதிக்கப்படும் அப்படின்றதுமே பேசு பொருளா இருக்கு. அதனாலதான் ஆபத்து நம்ம வாசப்படியை தேடி வந்துருச்சு அப்படின்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்றாரு. இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு தாமதமாகறதுக்கும் தொகுதி மறுவரைக்கும் தற்செயலா செய்த செயலா இது பார்க்கப்படல அப்படின்றதுதான் முதலமைச்சர் மு க ஸ்டாலினோட கருத்தா இருக்கு. இதை தாண்டி இன்னொரு பேசு பொருளா இருக்கிறது என்ன அப்படின்னா, நாடாளுமன்ற சட்டமன்றங்கள்ல பெண்களுக்கான இடஒதுக்கீடு 33% இருக்கு. இப்ப இந்த சென்சஸ்லாம் எடுத்து தொகுதி மறுவரையெல்லாம் நடக்குது அப்படின்றப்ப அதுலயுமே மாற்றங்கள் ஏற்படலாம், சர்ச்சைகள் வந்து பேசு பொருளா ஆகலாம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ஓபிசிக்கான இடஒதுக்கீட்லயுமே வந்து பேசு பொருட்கள் இருக்கு அப்படின்றதுதான் பல பேரோட கருத்தா இருக்கு. நீங்க இந்த ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பை 2027ஆம் ஆண்டு நடத்துறதுக்கும் தொகுதி மறுவரைக்கும் கண்டிப்பா சம்பந்தம் இருக்கு, இது தற்செயலா நடந்தது இல்லைன்னு நினைக்கிறீங்களா, இல்ல இதுக்கு பின்னாடி எந்த ஒரு காரணங்களும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ரெகுலரான வீடியோஸ்க்கு மறக்காம INFO366 subscribe பண்ணிக்கோங்க.